வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு.
மத்திய வங்கி வெளியிடவுள்ள சுற்றறிக்கையின்படி அனர்த்த நிதி திட்டமிடல்கள் விரைவில் செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் காப்புறுதி தவணை முறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பிலும் விரைவில் கலந்துரையாடப்படும் என்றும் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை இருந்ததை விட சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது விரைவில் சாத்தியமாக்கப்படும். குறிப்பாக மாணவர்களுக்கு விசேட உதவித்தொகை வழங்கப்படவுள்ளது. திரைசேரியில் இருந்து பதினையாயிரம் ரூபாவும் ஜனாதிபதி நிதியிலிருந்து பத்தாயிரம் ரூபாவும் வழங்கவுள்ளோம். குறிப்பாக வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சத்தை வழங்கவுள்ளோம். காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும். வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் இருபத்தைந்து லட்சம் ரூபாவை நான்கு தவணைகளில் வழங்கவுள்ளோம். தகரமில்லாது போயிருந்தால் கூட பத்து லட்சம் வழங்கப்படும். முன்னர் போல இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதால் என்ன பயன்? மரணித்தவர்களுக்கு பத்து லட்சம் உறவினர்களிடத்தில் வழங்கப்படும். உயிரிழந்தவர்களுக்கு பெறுமதியை வழங்க முடியாது. இருந்தாலும் இந்த மக்களின் வாழ்க்கையை சீரமைப்பதை விட வேறு எதுவும் முக்கிய விடயமல்ல என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சிறையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் கோமா நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலான உண்மையை சிறைச்சாலை நிர்வாகம் வெளிப்படுத்த வேண்டும் என கைதியின் சகோதரி கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாங்கள் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள். எனது அண்ணா சிவராமலிங்கம் தர்ஷன் நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்கு செல்லாததால் புதுக்குடியிருப்பு காவல்துறையால் கடந்த நவம்பர் மாதம் ஆறாம் திகதி கைது செய்யப்பட்டார். மறுநாள் ஏழாம் திகதி முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பதினோரு நாட்களுக்கு அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் மறுநாள் எட்டாம் தேதி எனக்கு யாழ்ப்பாண சிறைச்சாலை உத்தியோகஸ்தர் ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அண்ணா மாடியிலிருந்து தவறி விழுந்ததால் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என கூறியுள்ளார். நான் அன்றைய தினம் மாலையே போதனா வைத்தியசாலைக்கு சென்றபோது முப்பதாம் இலக்க விடுதியில் அண்ணா அனுமதிக்கப்பட்டு கைவிலங்குடன் சிகிச்சை பெற்ற நிலையில் இருந்தார். தலையில் காயம் ஏற்பட்டு நான்கு தையல் போட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
அண்ணாவிடம் என்ன நடந்தது என கேட்டபோது எனக்கு அடித்து விட்டார்கள் என்று தெரிவித்தார். அதற்கு மேல் பேச காவலுக்கு நின்ற சிறைச்சாலை உத்தியோகத்தர் விடாமல் என்னை அங்கிருந்து அனுப்பினார். மறுநாள் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணாவுடன் கதைத்த போது அவரின் கதைகள் மாறாட்டமாக இருந்தது. பின்னர் மதியம் தலையில் ஸ்கேன் செய்து பார்த்ததில் எல்லாம் சரியென கூறி மாலையை வைத்தியசாலையிலிருந்து சிறைச்சாலைக்கு அழைத்து செல்ல வைத்தியசாலை நிர்வாகம் அனுமதித்தது. அண்ணாவிற்கு திடீரென வலிப்பு வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று நான் உடனே அப்பாவை யாழ்ப்பாணம் அனுப்பிவிட்டு முல்லைத்தீவு நீதிமன்றில் பிணை விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாடுகளை கவனித்தேன். யாழ்ப்பாணத்துக்கு சென்ற அப்பா சிறைச்சாலை சென்ற அண்ணாவை பற்றி கேட்டபோது மாலை வரை அவரை சிறைச்சாலையில் காத்திருக்க வைத்தனர். பின்னர் அப்பா மாலை ஆறு மணிக்கு முல்லைத்தீவு பேருந்து புறப்பட்டுவிடும் என சிறைச்சாலையிலிருந்து அண்ணாவை பற்றி எந்த தகவலும் இல்லாமல் வீடு திரும்பினார். மறுநாள் அண்ணா யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் கிடைத்து வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தோம். பதினோராம் தேதியிலிருந்து கோமா நிலையில் அண்ணா இருக்கின்றார். ஏழு நாட்களுக்கு மேல் அவசர சிகிச்சை பிரிவில் வைத்திருக்க முடியாது என கூறி விடுதிக்கு மாற்றியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் விபத்தில் உயிர் நீத்த விமானியின் பெயர் வரலாற்றில் பேசப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். மக்களின் உயிரை காப்பாற்றும் நோக்கத்தில் அவர் விமானத்தை செலுத்தி உயிரை இழந்துள்ளார். மேலும் சுண்டிக்குளத்தில் ஐந்து கடற்படை வீரர்கள் உயிர் துறந்துள்ளனர். குறித்த ஐந்து பேரும் காணாமல் போயுள்ளனர். இதனை வடக்கு அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். நாடாளுமன்றில் நாய் என்ற வார்த்தையை பிரயோகித்த அர்ச்சுனா எம்பிக்கும் சபை தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகருக்கிடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அன்சாட்டிலிருந்து குறித்த வசனத்தை நீக்குமாறும் சபாநாயகர் உத்தரவிட்டார். ஒதுக்கீட்டு சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அர்ச்சுனா ராமநாதன் எம்பி இவ்வாறு தெரிவித்தார். எனக்கு தெரிந்த சிங்களத்தில் கதைத்தேன். ஏன் நான் சிங்களத்தில் கதைப்பது உங்களுக்கு பிரச்சனையா? எப்போதும் நான் பேசும்போது நீங்கள் தடங்கல் செய்கிறீர்கள். நாய்க்கு நாய் என்றுதான் சொல்ல முடியும். அரசாங்கத்தில் வழங்கும் கெப் வாகனம் எனக்கு தேவையில்லை. குறித்து அந்த வாகனத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை வெள்ளத்தில் காப்பாற்றியவர் ஒரு சிங்களவர். எனது கெப் வாகனத்தின் பணத்தை பத்து லட்சம் ரூபாய் வீதம் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்குவது என்றால் நான் அதற்கான அனைத்து விடயங்களையும் செய்வேன். எனக்கு இப்போது எந்த வாகனமும் இல்லை. இன்று பேருந்தில் தான் யாழ்ப்பாணம் செல்வேன். நீங்கள் யாரும் பேருந்தில் செல்வீர்களா? வெட்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடரால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக உயர்வடைந்துள்ளது. மேலும் இந்த அனர்த்தங்கள் காரணமாக இன்னமும் இருநூற்று பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மரணங்களில் கண்டி மாவட்டத்தில் மட்டும் இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டை அண்டிய பகுதிகளில் அதிகளவு மரணங்கள் பதிவாகியுள்ளது. டிட்வா புயல் காரணமாக நாடு முழுவதும் சுமார் இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேரனர்த்தம் காரணமாக சுமார் நான்காயிரம் வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளதாகவும் சுமார் எழுபதாயிரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற வானிலையால் பேராதனை பல்கலைக்கழகத்தில் சேதமடைந்த பகுதிகளில் துப்புரவு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதால் கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற மாட்டாது என பல்கலைக்கழக நிர்வாகம் நேற்றைய தினம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக பல்கலைக்கழகத்தின் அன்றாட கல்வி செயற்பாடுகள் இடைநிறுத்தப்படுவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பல்கலைக்கழகத்தின் சேதமடைந்த பகுதிகளில் தற்போது துப்புரவு மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் இடம்பெற்று வருவதால் பல்கலைக்கழகத்தின் கல்வி நடவடிக்கைகள் மேலும் ஒரு வார காலத்துக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்தது. பல்கலைக்கழகம் இயல்பு நிலைக்கு திரும்பி கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கும் திகதியை மாணவர்களுக்கு அந்தந்த பீடங்கள் அறிவிக்கும் என்றும் மீள ஆரம்பமாகும் திகதி பற்றிய அறிவிப்பு குறித்து தெரிந்து கொள்ள மாணவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்தினதும் பீடங்களினதும் உத்தியோகபூர்வ வலைதளங்களுக்குள் பிரவேசித்து தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை தவிர்த்து வெளியில் போலியான பிரசாரம் முன்வைக்கப்பட்டிருந்தால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள் மறைந்து கொண்டு அவர் இதுபோல கதைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் கம்கலையில் அதிக முஸ்லிம் மக்களே வாழ்கின்றனர். அவர்களுக்கு அரசாங்கம் மாற்றாந்தாய் மனப்பான்மையை காட்டுவதாக ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கைவிட்டுவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கொழும்பில் புலம்பெயர் மக்களின் பணத்தில் அதிசொகுசு வீட்டில் வாழ்வதாக இளங்குமரன் தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு அவர்களை கேவலப்படுத்தி திரிவதாகவும் அது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ தெரியவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்க முடியும் என பிவித்துருகில உரிமைய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் பதிவான மிக மோசமான பேரிடர் கடந்த வாரம் ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த இலங்கையையும் இந்த பேரிடர் தாக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அனர்த்த நேரத்தில் உதவிய அனைவருக்கும் மக்களின் சார்பில் நன்றி பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு பேரிடரை அரசாங்கம் உரிய முறையில் முகாமைத்துவம் செய்ததா அல்லது அரசாங்கத்தின் நடவடிக்கையினால் அனர்த்தம் தீவிரமடைந்ததா என்பது குறித்து ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு எதிர்க்கட்சிகளுடையது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த அனர்த்தம் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை வழங்கியிருந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் உரிய கவனம் செலுத்த தவறியுள்ளதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். அவருடைய பட்டியலில் பேரழிவை தீவிரமாக்கிய முக்கிய பதினான்கு காரணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மழை நீரை சேமிக்க நீர்நிலைகளை காலியாக்கப்படவில்லை, கால்வாய்கள் பராமரிக்கப்படவில்லை, இடை கால்வாய்களை உருவாக்கும் நடவடிக்கைக்கு இராணுவத்தை பயன்படுத்தவில்லை, ஆறு கால்வாய்கள் மற்றும் வடிகால் அமைப்புகள் சுத்தப்படுத்தப்படவில்லை, கட்டட நிர்மாண ஆய்வு நிறுவனம் உயர் அபாய பகுதிகளை முன்கூட்டியே அறிவித்திருந்தாலும் மக்கள் அகற்றப்படவில்லை, அபாய பிரதேசங்களில் நெறிமுறைகள் செயற்படுத்தப்படவில்லை, முப்படையினர் ஒருங்கிணைக்கப்படவில்லை, அனுபவமிக்க உயர் அதிகாரி ஜனாதிபதி செயலாளராக நியமிக்கப்படவில்லை, அவசரகால சட்டம் மற்றும் தேசிய பேரழிவு நிலை அமுல்படுத்தப்படவில்லை, நாடாளுமன்ற கூட்டங்கள் நிறுத்தப்படவில்லை, தேசிய பேரழிவு மேலாண்மை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, தேசிய பேரழிவு குழு கூட்டப்படவில்லை, முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அனுபவமிக்க பேரழிவு மேலாண்மை அதிகாரிகள் ஆலோசனைக்கு அழைக்கப்படவில்லை, அரசியலமைப்பில் முக்கிய சேவைகள் மறுக்கப்பட்டு விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டன. இதனால் தற்போதுள்ள ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் இலங்கை குடியுரிமை சட்டங்களின் இருநூற்று தொன்னூற்று எட்டு, முன்னூற்று இருபத்தேழு, முன்னூற்று இருபத்தெட்டு மற்றும் முன்னூற்று இருபத்தொன்பது விதிகளின் கீழ் குற்றவாளியாக கருதக்கூடியதாகவும் அதிகபட்சம் ஐந்து வருட சிறை தண்டனை உட்படுத்த முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் கோட்டாபய ராஜபக்ஷ பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தியமைக்காகவும் குற்றவாளிகளாக்கப்பட்டனர் என சுட்டிக்காட்டினார். நீதிமன்ற தீர்ப்புகளின் முன்னுதாரணங்களின் அடிப்படையிலும் ஜனாதிபதி அனுரவிற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும் என உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார்.